ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா எல்லாம். நாங்க பெண்களுக்கு உதவி கொடுக்கிறோம். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்ன வச்சு எவ்வளவு நாளும் அந்த ஆயிரம் ரூபாய் இந்த கையில வாங்கி இந்த கையில எங்க போகுது? டாஸ்மார்க் கடைக்கு தான் போகுது. அந்த டாஸ்மாக்ல ஊழல், அதையும் ரெண்டு மாதத்துக்கு முன்பு அமலாக்கத்துறை வந்து ஒரு ரேட் பண்ணானுங்க. அதுல பார்த்தா ஆயிரம் கோடி ரூபாய். அது மேலோட்டமா மேலோட்டமா கீறினாங்க, ஆயிரம் கோடி கண்டுபிடிச்சான். உள்ள நோண்டாங்கன்னா நோண்டாங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு பணம் கொடுப்பான், காசு கொடுப்பான், எல்லாம் பண்ணிட்டு இருக்க போறானுங்க. அதனால இதையெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து இதெல்லாம் உள்வாங்கிய செய்திகள்லாம் நம்ம போனோம். நமக்கு மிக மிக முக்கியமானது சமூக நீதி. அதற்காகத்தான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்த நாள் அன்று, பசுமை தாயகம் நாள் அன்று நான் ஒரு நடைபயணம் மேற்கொள்ள இருக்கின்றேன். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம். இப்போ அரசியல் சாசனம்னா என்ன? நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், நம்முடைய அரசியல் சாசனத்துல அதுல நமக்கு மக்களுக்கு எவ்வளவு உரிமைகள் கொடுத்திருக்கு நம்மளுடைய அரசியல் சாசனம். நமக்கு எத்தனையோ உரிமைகள். என்ன உரிமைகள்? அரசு நமக்கு தரமான கல்வி, இலவச கல்வி கொடுக்கணும், நம்ம உரிமை அது. அரசு கொடுப்பது அவருடைய கடமை. நமக்கு நல்ல மருத்துவம் தரமா கொடுக்கணும். விவசாயிகள் நாங்க நல்ல விவசாயம் செய்யணும்னு விவசாயிகளுடைய உரிமை அது. நல்ல காத்து, நல்ல நீர், நல்ல நிலம், மாசுபடாத நிலம் நமக்கு இருப்பது நம்முடைய உரிமை. அதை கொடுப்பது அரசுடைய கடமை. பெண்களுக்கு பாதுகாப்பு, அது நம்முடைய உரிமை, பெண்களுடைய உரிமை. அதை நிலைநாட்டுவது அரசினுடைய கடமை. சமூக நீதி, இது நம்முடைய அடிப்படை உரிமை. அதை கொடுப்பது அரசினுடைய அடிப்படை கடமை. இப்படி அடுக்கடுக்கா எத்தனையோ உரிமைகள் நமக்கு இருக்கிறது. அந்த உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகிறது. அதுலயும் திமுக கிட்ட போய் கேட்க முடியுமா? முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்படி போய் இவங்க கிட்ட போய் கேட்டு, ஆனாலும் அதனால்தான் நான் தமிழக மக்களுடைய உரிமை மீட்பு பயணம், அது நடை நடைப்பயணம். அதான் இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நடைப்பயணம் நான் மேற்கொண்டிருக்கிறேன். பாலாத்தை காப்போம், காவிரியை காப்போம், தாமிரபரணியை காப்போம், இப்படி எல்லாம் பத்து நடைப்பயணம் நான் மேற்கொண்டிருக்கிறேன். ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் பண்ணியிருக்கிறேன் நான். இந்த நடைப்பயணம் நூறு நாள் நம்முடைய இதான். அதுவும் அதுவும் எங்கிருந்து ஆரம்பிக்க போறேன்? திருப்போரூர், இந்த மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர். நம்ம முருகனை பார்த்துட்டு அப்புறம் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன் நான்.